ஓம் அகத்தீஸ்வராய நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருப்பியோ நமக. இது சித்தர் கலைகள் 64 என்ற காணொளி. இதன் வாயிலாக ராசி பலனை 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, பொது பலனையும் கூட்டு பலன்களையும் பிரத்யேகமான கோயில்களையும் நான் இதில் பதிவிட்டு வருகிறேன். மேற்கொண்டு சித்தருடைய வாழ்க்கை வரலாறு சிறு குறிப்பை நான் படித்ததை, கேட்டதை, கண்டதை இதில் நான் பகிர விரும்புகிறேன். மேற்கொண்டு மந்திரங்களை பற்றி நான் அநேகமாக சிந்தித்து வந்ததுண்டு. என்னுடைய குருநாதர் வாயிலாகவும் நான் அறிந்தது உண்மை. அதே நேரத்தில் அதற்கான நூல்களையும் என்னுடைய 20 வயது முதலாக நான் அதை கண்டு கேட்டு படித்து இன்புற்றுள்ளேன். அந்த காணொளி பதிவில் பொதுவாக இந்த மூன்று விதமான முக்கியமான முருகனுக்காக சொல்ல வேண்டிய, முருக பக்தர்களுக்கும் ஏனைய பக்தர்களுக்கும் சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம். பொதுவாக இது மகளிர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் இதில் பதிவிடுகிறேன். ஆகவே இந்த காணொலியை காணும் அன்பர்கள் தொடர்ந்து இந்த காணொலியை இன்ன பிற ராசி பலன், கோவில் பலன், சித்தர்களுடைய வாழ்க்கை பலன், மந்திர பலன்களை அறிந்து கொள்வதற்கு எளிமையாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்கு அறிந்து கொண்டு பயனடைவதற்கு இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேற்கொண்டு இந்த காணொலியை உங்களுடைய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஏனையவர்களுக்கு பகிர்ந்து அவர்களும் நல் பயனடைய நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். வாருங்கள், காணொலிகள் சொல்லலாம். பொதுவாக முருகனுடைய முக்கியமான மூன்று மந்திரங்கள். இது யார் அருளினார் என்றால் முருகன். முருகன் சிவபெருமானுடைய அம்சம், நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவர். அவருக்கு பலவிதமான நாமங்கள் உண்டு. அறுபடை வீடு தலைவன் என்றும், ஓம் என்ற பிரணவத்தின் தத்துவ அதிபதி என்றும் சொல்வார்கள். தந்தையான சிவபெருமானுக்கே குருவாக இருந்து உபதேசித்தவர். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் நல்லபடியாக அமைய வேண்டும். செவ்வாய் தோஷம் என்று ஒன்று சொல்வார்கள் ஜாதகத்தில், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. செவ்வாய் ஒரு ஜாதகத்தில், அதுவும் பெண் ஜாதகத்தில் முக்கியமாக செவ்வாய் நன்றாக அமைய வேண்டும். ஏனென்றால் பெண்களுக்கு செவ்வாய் இரத்த காரகனாகவும் கர்ப்பப்பைக்கு தேவையான சத்துக்களை தருகின்ற இரத்த சத்துக்களை கூடியவனாகவும் இருக்கிறார். ஆண்களுக்கு சுக்கிர பகவான் நன்கு ஆதிபத்தியம் பெற வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஆண்களுக்கு சுக்கிர தோஷத்தில் உயிரணுக்கள் செம்மையாகவும் உடல் திடகாத்திரமாகவும் குழந்தை பாக்கியம் செம்மையாகவும் கிடைக்கும். ஆக இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கின்ற உபதேசம் செய்கின்ற மந்திரம் என்று என்னுடைய குருநாதர் சொல்லியிருக்கிறார். அந்த மந்திரம் என்ன? பொதுவாக பக்தர்கள், அன்பர்கள், ஆண்கள், பெண்கள், மங்கைகள், கன்னி பெண்கள் அனைவருமே வாழ்க்கையில் நல்ல நிலை அடைவதற்கு பக்தி முக்கியம். அதே நேரத்தில் என்னதான் வருமானம் இருந்தாலும் ஒரு சில காலகட்டங்களில் திருமண வாழ்வு தடையாகும், குழந்தை வாழ்வு தடையாகும். அதே நேரத்தில் பருவ வயது பெண்களுக்கு மாத விலக்கு கோளாறு என்று அநேகருக்கு உண்டு, பல காரணம் உண்டு.
கல்வி, தொழில், குடும்ப பிரச்சனைகள், இதனால் மன உளைச்சல்களால் இந்த மாத விளக்கு சீர்வர இல்லாமல் போகும். சிலருக்கு தொந்தரவாக இருக்கும். ஆக அவங்க அந்த மாத விளக்கு நோய் நிவர்த்தி ஆகுவதற்கும் சீர்படவும் தேக ஆரோக்கியம் மேம்படவும் மாத விளக்கு ஆரம்பித்த நாளிலிருந்து நிற்கின்ற நாள் வரைக்கும் ஓத வேண்டிய மந்திரம் மாதவிளக்கு சீராகும். அதற்கு தேக ஆரோக்கியம் மிகவும் அவசியம். இந்த மந்திரத்தை ஜபித்தால் மாதவிளக்கு சரியாகி விடுமா என்ற கேள்வி எழலாம். நான் ரத்ன சுருக்கமாக சொல்கிறேன். மந்திரம் என்பது மனனம், மனோசக்தியை திடப்படுத்தல், மனோசக்தி மூலமாக பக்தியை திடப்படுத்தல், உயர்வு செய்தல். அதனால் நமக்கு மூளையுடைய ஆகர்ஷண சக்தி மேன்மையடைந்து அதற்கான சிந்தனையையும் அதற்கான நல்ல வாய்ப்புகளையும் தேக சௌக்கியத்திற்கு தேவையான மருந்துகளையும் மனோ அமைதியையும் தரும் என்றும், கல்வி வளர்ச்சி, திருமண வளர்ச்சி, திருமண தடை, செவ்வாய் தோஷம், சுக்கிர தோஷம் விலகும் என்றும் பொதுவாக என்னுடைய குருநாதர் அதை விளக்கமாக சொல்லியிருக்கிறார். நான் அதில் அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறேன். செவ்வாய்க்கு அதிதேவதை முருகன், சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. ஆக செவ்வாயுடைய இணையாக அக்னி வீரபத்திரர் என்று அவரை சொல்வார்கள். அதே நேரத்தில் சுக்கிரனும் அக்னி அம்சமாக. ஆக செவ்வாய் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இணைந்திருந்தால் பெருமாள் பக்தராக அல்லது முருகன் பக்தராக இருப்பார்கள். ஆக இந்த மேச ராசிக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், ரிஷப ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள் செவ்வாய் வலு பெறுகின்ற இடம், சுக்கிரன் வீடு, செவ்வாய் வீடு. ஆக ஆண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, இளைஞர்களுக்கும் சரி, கன்னி பெண்களுக்கும் சரி, ஒரு மந்திரத்தை நான் பொதுவாக இதில் பதிவிடுகிறேன். அன்பர்கள், நண்பர்கள், ஏனையோர்கள் இதை முறையாக பக்தி சிரத்தையோடு உடல் சுத்தம், மனசுத்தம், செயல் சுத்தத்தோடு வழிபாடு செய்து கொள். அதற்கு முதல் முறையாக முருகனுடைய வழிபாட்டில் 9 வாரம் பாலபிஷேகம் செய்து செவ்வரளி மாலை சாட்டி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். கோயிலில் சென்று செய்ய இயலவில்லை என்றால் வீட்டில் ஒரு வேல் வாங்கி வைத்து பாலபிஷேகம், செவ்வரளி மலர் சாட்டி 2 கனி வாழைப்பழமோ பேரீச்சம்பழமோ உங்களால் என்ன முடியுமோ அது நெய்வேத்தியம் செய்து ஒரு பாலாவது வைத்து நெய்வேத்தியம் செய்து இந்த மந்திரத்தை 108 முறை தொடர்ந்து உச்சரித்து வாருங்கள். காலை மாலை எப்பொழுது நேரம் கிடைக்குமோ அப்பொழுது இப்படி செய்தால் மாதவிலக்கு நோய் நீங்கும். ஆண்களுக்கு இன்ன பிற வயிறு சம்பந்தமான உபாதைகள், உயிர் சத்து தளத்தில் உள்ள மறைமுக பணிகள் விலகும் ஒன்று. இரண்டாவது, குழந்தை பாக்கியம் வேண்டும். குழந்தை பாக்கியத்திற்கு திருமணம் மிகவும் அவசியம். திருமணத்துக்கும் குழந்தை பாக்கியத்துக்கும் ஒரே மந்திரம். குழந்தை பாக்கியம் என்றாலே திருமணம் தானே. ஆக பொதுவாக பரவலாக முருக பக்தர்கள் கந்த சஷ்டி விரதம் இருப்பார்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்து வருவார்கள். அது மிகவும் உச்சிதமானவை, மேன்மையான யோகத்தை தருகின்ற மந்திரம். இருந்தாலும் அதற்கு சில கால நேரங்கள் தேவைப்படுகிறது. மிகவும் ரத்ன சுருக்கமாக இரண்டு ஒரு மந்திரங்களை நான் இதில் பதிவிடலாம் என்று விரும்புகிறேன். இதில் முதலாக அனைவருமே அறிந்த மந்திரம் ஓம் சரவண பவா. இந்த சரவண பவம் 6 ஆதாரத்தை தூண்டுகிறது என்றும் சித்தர்கள் கருதுகிறார்கள். ஆக ஐம்பூத தத்துவத்தையும் சகஸ்காரத்தையும் தூண்டுகிறது என்றும் சொல்கிறார்கள். சிவபெருமானுக்கு 5 எழுத்து மந்திரம், முருகப்பெருமானுக்கு 6 எழுத்து மந்திரம், முருகன் விளையாட்டாக சொல்வார், சிவபெருமானை விட நான் உயர்ந்த கடவுள், ஏனென்றால் அவருக்கு 5 எழுத்து, எனக்கு 6 எழுத்து, அப்பொழுது 8 எழுத்து. முருகப்பெருமான் 6 எழுத்து என்றால் பெருமாள் மகாவிஷ்ணு நாராயண பெருமாள் 8 எழுத்து. அது குழந்தை என்று அவரை போற்றுகிறார்கள். விஷ்ணு பெருமானுக்கு மருமகன் என்றும் போற்றுகிறார்கள். சிவபெருமான் தன்னுடைய மைந்தனை பெருமைப்படுத்ததான் செய்வார். அதனால் அது உச்சிதமான 6 எழுத்து மந்திரம். முருகப்பெருமானை வழிபட்டாலே சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும், அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கும், பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும், எல்லாவுடைய தெய்வங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும் என்பது திண்ணமான உண்மை. ஏனென்றால் காமத்தை கடந்து ஒரு நேரத்தில் ஒரு கண்டத்தை அடைந்து மீண்டும் மறுவாழ்வு அடைந்து புனித சித்தனாக அஷ்டகர்ம சித்தனாக வந்தவர் அருணகிரிநாதர். அவர் ஏனைய திரு அருள் பாக்களை எழுதியிருக்கிறார் முருகன் மீது பக்தி வயப்பட்டு. நக்கீரரும் அவ்வாறே. ஆக இன்ன பிற முருகன் அடியார்கள் ஏனையோரை சொல்லிக்கொண்டே போகலாம். முதன்மையாக நான் வள்ளலாரைத்தான் அதிகமாக சாட்சியாக சொல்வேன். ஏனென்றால் வள்ளலார் ஆரம்ப காலத்தில் கண்ணாடி வைத்து ஓம் என்ற எழுத்தை சந்தனத்தில் அதில் எழுதி முருகப்பெருமானை வணங்கி கண்ணாடியில் தரிசனம் செய்தார் என்றும் ஒரு குறிப்பு வருகிறது. ஆக முருகன் அவ்வளவு சக்தி வாய்ந்தவர், கலியுக வரதன் என்று சொல்லப்படுகிறது. முருகனுடைய பெருமை அளப்பரியது. சித்தர்களுக்கெல்லாம் சித்தன், சிவபெருமானுக்கு இணையான சித்தன், தமிழ்நாட்டின் மாபெரும் கடவுள். மலேசியாவில், சிங்கப்பூரில், உலகில் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் முருகன் இருப்பார். முருகன் இருக்கும் இடமெல்லாம் தமிழர்கள் இருப்பார்கள் என்று ஆன்றோர் வாக்கு. வாருங்கள், நாம் காணொலியில் மந்திரங்களை அறிவோம், மந்திரங்களை ஜெபம் செய்வோம், நோய் விலக்கிக் கொள்வோம், மாத விளக்கு சீர்படுத்திக் கொள்வோம். யோகமான குழந்தை பிறப்பதற்கும், திருமணம் யோகமாக நடைபெறுவதற்கும், செவ்வாய் தோஷம் விலகுவதற்கும், சுக்கிர தோஷம் விலகுவதற்கும் முக்கியமான மந்திரம். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். ஏனைய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். நன்றி. தொடர்ந்து காணொலியை கண்டு வார நீங்கள் பயனடைவீர் என்று நான் நம்புகிறேன். வாருங்கள். சரவண பவ. இதில் ஓம் என்ற பிரவண எழுத்தில் இம் என்ற எழுத்தை எடுத்து முதல் எழுத்தை கூட்டி சம் சரவண பவா, ரம் சரவண பவா, வம் சரவண பவா, நம் சரவண பவா, பம் சரவண பவா, மம் சரவண பவா. இந்த சா இம் என்று சேர்ந்து ரா இம் என்று சேர்ந்து தொடர்ச்சியாக சம் ரம் வம் நம் பம் வம் இப்படி இம் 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 சொல்லும் பொழுது ஓம் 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 எம் என்று உச்சரிக்கும். ஓம் ஓம் என்று உச்சரிக்கும் பொழுது குண்டலினி சக்தி மூலாதாரத்திலிருந்து தொடர்ச்சியாக ஆறுதார சக்கரத்திலிருந்து சுழிமுனையில் வந்து நெற்றி உச்சியில் வந்து அனைத்து விதமான சக்கரங்கள் சீராக இயங்கி தேக சுத்தி, உடல் சுத்தி, தேக ஆரோக்கியம் சீர்பெறும். பொதுவாக இது ஆண்களுக்கு உயிர் சக்தியை ஊக்குவிக்கும், பெண்களுக்கு மாதவிலக்கு குறைபாடுகள் நிவர்த்தியாகும் என்றும், கர்ப்பப்பை வலுப்படு என்றும், தேக சுகம் கிடைக்கும் என்றும், இரத்த விருத்தியாகும் என்றும் சித்த வைத்தியத்தில் கற்கும் பொழுது இதை நூலின் வாயிலாகவும் அறிந்து கொண்டேன், அனுபவத்தின் வாயிலாகவும் அறிந்து கொண்டேன். ஏனைய என் தாயாரும் கந்தசஷ்டி விரதம் இருந்து வாழ்ந்தவர் என்றும் நான் இதில் கூறுகிறேன். ஏனைய தாய்மார்களும் தந்தைமார்களும் கந்த சஷ்டி விரதம் கடுமையாக கடைபிடிப்பார்கள். அது மிகவும் ராட்சச வழிபாடு என்று சொல்வார்கள். காவடி, பறக்கும் காவடி, வேல் காவடி, வேல் குத்தி செல்வார். முருகன் மிகவும் உக்கிரமான தெய்வம், ஆனால் சாந்தமான அழகு கொண்டவர். ஆக இந்த மந்திரம் ஓம் சரவண பவா சா இம் என்று இம் எழுத்தை சேர்த்து கொள்ள வேண்டும். அதான் முழுமையான பொருள்கின்ற பீஜ மந்திரம் என்றும், உயிர் மந்திரம் என்றும், ஆகர்ஷண சக்தியை தூண்டுவிக்கும் என்றும், ஆன்ம பலத்தை பெருக்கும் என்றும், உடல் தைரியம், மனோதைரியம், செயல் தைரியம், ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும் என்றும் சொல்வார்கள். ஆக பெண்கள் உச்சரிக்க வேண்டிய இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமை ஜபம் செய்யலாம். தொடர்ச்சியாக சஷ்டி திதியில் ஜபம் செய்யலாம். வளர்பிறை தேய்பிறை சஷ்டி மேற்கொண்டு பௌர்ணமி நன்னாளில் செய்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக இப்படி செய்து கொண்டு வாருங்கள். சில பேர் சோமவாரதம் இருப்பார்கள். பொதுவாக செவ்வாய்க்குரிய அதிதேவதை முருகன், சஷ்டி சஷ்டி என்றால் முருகன். ஆக இப்படி செய்து கொண்டே வரலாம். அதற்கு நாள் கிழமையில்லை, நேரம் காலம் இல்லை. உங்களுடைய விருப்பப்பட்ட தெய்வத்தில் ஒரு 10 நிமிஷம் ஒரு விளக்கே ஏற்றி செய்யலாம். இல்லை என்றால் யதார்த்தமாக அமர்ந்து தியானம் செய்வது போல் நினைத்து திருமுருகனை உருவமாக மனக்கண்ணில் நெற்றி போட்டில் நினைத்து இந்த மந்திரத்தை ஜபம் செய்யலாம். 1. சம் சரவண பவா, ரம் சரவண பவா, வம் சரவண பவா, நம் சரவண பவா, வம் சரவண பவா, வம் வரண வம் சரவண பவா. இது நான் காணொலியுடைய நேரம் கருதி விரைவாக சொல்கிறேன், நீங்கள் மெதுவாக சொல்ல வேண்டும். இது ஒரு மந்திரம். இரண்டாவது மந்திரம் நோய் விலகுவதற்கு முக்கியமான மந்திரம். மாதவிலக்கு மிகவும் தொல்லை தருவது. மாதம் ஒரு முறை 3 நாட்கள் 5 நாட்கள் இடுப்பு வலி, வயிற்று வலி, தலைவலி என்று கன்னி பெண்கள் முதல் கொண்டு மாதவிலக்கு நடக்கும் வரைக்கும் தாய்மார்கள், பருவ பெண்கள், மங்கையர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எனக்கு 3 சகோதரிகள், அவர்களுடைய பாதிப்பை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் முருகன் வழிபாட்டையும் நான் செய்ய வைத்திருக்கிறேன். அவர்களும் செய்திருந்து நலமடைந்திருக்கிறார்கள். இந்த மந்திரம் உண்டால் மந்திரத்தால் மாங்காய் பழுக்குமா? மந்திரத்தால் நோய் தீர்ந்து விடுமா? அப்படி இல்லை. மந்திரத்தால் மாங்காய் பழுக்காது. மந்திரத்தால் அதற்கான சிந்தனையும் அதற்கான சூழ்நிலையும் அதற்கான அறிவையும் அதற்கான வைத்திய நல்ல மாந்தர்களையும் சந்தித்து நோய் நிவர்த்தி பெறுவோம் என்பதுதான் அடிப்படையான விஞ்ஞான உண்மை. ஆகவே பகுத்தறிவாதியாகவும் இதை நான் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஆக இந்த மந்திரம் ஓம் சரவண பவா, ஓம் சம் சரவண பவா என்று இம் இம் சேர்த்து உச்சரியுங்கள். 108 முறை, 1000 மினிமம் 108 முறை ஒரு வேளையாவது உச்சரியுங்கள். சகல சௌபாக்கியம் கிடைக்க வாழ்த்துக்கள். இரண்டாவது மந்திரம் நோய் நீங்க வேண்டும், கர்ப்பப்பை பலம் பெற வேண்டும், மாதவிலக்கு சீராக ஆக வேண்டும், ஆண்களுக்கு உயிர் சத்து பெருக வேண்டும். அதற்கு முக்கியமான மந்திரம் அங் உங் வங் சிவாய நம. அங் உங் வங் சிவாய நம. இந்த எழுத்து என்னவென்றால் ஆ உ அகார உகார வா. வா என்பது அம்பாளுடைய சக்தியை குறிக்கிறது என்று திருமூலர் சொல்கிறார். சி என்றால் சிவன் என்றும் வா என்றால் அம்பாள் என்றும் குறிப்பிடப்படுகிறது. ஆக இந்த இடத்தில் அகார உகார வகார அங் உங் வங் சிவாய நம, சிவன் சேர்ந்து விட்டார். ஆக ஆ என்பது அண்டத்தையும், உ என்பது உயிர் சக்தியையும், வா என்பது அம்பாள் சக்தியையும், சி என்பது சிவசக்தியையும், ஆண் பெண் தத்துவத்தையும் இருவருக்கும் பொதுவான மந்திரம் அங் உங் வங் சிவாய நம. நீங்கள் மெதுவாக உச்சரிக்க வேண்டும். ஓம் அங் உங் வங் சிவாய நம. 108 முறை, 1008 முறை, 1,00,008 முறை உங்களுடைய விருப்பம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை சஷ்டி பௌர்ணமி நன்னாளில் அமைதியாக பூஜை நேரங்கள் விளக்கேற்றி செவ்வரளி மாலை சாட்டி வேல் வைத்தோ இல்லை முருகப்பெருமான் திருவுருவப்படம் வைத்தோ இல்லை விக்கிரகம் வைத்தோ பாலாபிஷேகம் செய்யலாம், நைவேத்தியம் செய்யலாம். உங்களுடைய விருப்பப்படி பூஜை முறைகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். எளிமையான முறை ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு இறைவனை நினைத்து கொண்டு ஜெபம் செய்வது, முருகப்பெருமானை நினைத்து கொண்டு ஜெபம் செய்வது. இது நோய் விலகுவதற்காக ஓம் அங் உங் வங் சிவாய நம. இன்னொரு மந்திரம், இது முக்கியமான மந்திரம். குழந்தை பாக்கியம், திருமணம் தடையின்றி நடக்கவும், செவ்வாய் தோஷம் விலகவும், சுக்கிரன் தோஷம் விலகவும், கன்னி பெண்களுக்கும் மங்கையர்களுக்கும் திருமணமாகி குழந்தை பாக்கியம் கிடைத்த பெண்களுக்கும் உச்சிதமான மந்திரம். குழந்தை வளர்ச்சி மேம்படும். குழந்தை பாக்கியம்தான் இருக்கிறது என்றால் இருக்கிறது, குழந்தை வளர்ச்சி மேம்படும். ஆக அதற்கு மிகவும் எளிமையான மந்திரம் அங் சிவாய நம. அவ்வளவுதான். அங் சிவாய நம, ஓம் அங் சிவாய நம. எப்பொழுதுமே மந்திரத்துக்கு முன்பக்கம் ஓம் என்றும் கடைப்பக்கம் ஓம் என்றும் சொல்வது வழக்கம். ஆக ஓம் அங் சிவாய நம ஓம், ஓம் அங் சிவாய நம ஓம், ஓம் அங் சிவாய நம ஓம் என தொடர்ந்து 108 முறை, 1008 முறை, 1,00,008 முறை உங்களுடைய விருப்பப்படி எண்ணிக்கையில் வைத்துக் கொள்ளுங்கள். காலை, மாலை, இரவு எந்நேரமானாலும் சரி. பொதுவாக செவ்வாய்க்கிழமை சஷ்டி, பௌர்ணமி, செவ்வரளி மலர், சிகப்பு மலர், உங்களால் முடிந்த அபிஷேகம், உங்களால் முடிந்த நெய்வேத்தியம், ஒரு பாலை பழமாவது ஒரு பேரிச்சம்பழமாவது ஒரு 2 முந்திரி திராட்சை வைத்து ஒரு பால் வைத்து ஜெபம் செய்யும். மந்திரம் ஜெபம் செய்யும் பொழுது வயிறு சூடாகும். ஏனால் 6 ஆதார சத்திரங்கள் மேல் எழும்பும் பொழுது வாசியோகிகள் எழும் என்பது அது முறையான பழக்கம். மந்திரங்களை உச்சரித்து விட்டாலே ஒளி ஒளி தத்துவம், சவுண்ட் அண்ட் லைட் என்று சொல்வார்கள். ஆக இந்த ஒளி ஒளி தத்துவம் உஷ்ணம் அதிகமாகும். உஷ்ணம் அதிகமாகும்போது உச்சந்தலைக்கு செல்லும். அது தேக ஆரோக்கியத்துக்கு தேவையான நல் உணவுகளை உண்டு கொள்ள வேண்டும். பால் உண்டு கொள்ள வேண்டும், நெய் உண்டு கொள்ள வேண்டும், தேன் உண்டு கொள்ள வேண்டும் என்பது சித்தர்களுடைய பொதுவான உடல் பராமரிப்புக்கின்ற சில சூட்சம பலன்களை சொல்கிறார். ஆக ஆரோக்கியமாக செய்ய வேண்டும். பொதுவாக வெறும் வயிற்றில் சொல்லக்கூடாது. ஒரு பாலாவது அறிந்துவிட்டு, ஒரு 2 கனியாவது அறிந்துவிட்டு சொல்ல வேண்டும். இரவில் சொல்லலாம், பிரம்மமுகூர்த்தத்தில் சொல்லலாம் என்றால் அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ் தண்ணீராவது, ஒரு வாழைப்பழமாவது, எளிமையான 2 பேரிச்சம்பழமாவது, 2 முந்திரி பருப்பாவது உங்களுக்கு வெறும் வயிற்றில் சொல்லக்கூடாது, உஷ்ணம் அதிகமாகும். ஆகவே கட்டாயமாக இந்த பால் நெய்வேத்தியம் செய்வதே மந்திர உச்சாரணம் செய்யும் பொழுது உஷ்ணம் அதிகமாகும். அதை சமன் செய்வதற்காகத்தான் பாலையே இறைவனுக்கு படைத்து நாம் அருந்துகிறோம். ஆக இந்த விஷயத்தை கவனமாக இருக்க வேண்டும். ஆக இதில் ஏதேனும் குறை இருந்தால் நீங்கள் சரியாக செய்யவில்லை என்று, சரியாக உணவு உண்ணவில்லை, சரியாக அமர்ந்து செய்யவில்லை, காற்றோட்டம் இடம் இல்லை என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். ஆக காற்றோட்டமான இடம், மன அமைதி, எந்த ஒரு டென்ஷன் இருக்கக்கூடாது, எந்த ஒரு வேலைப்பளு இருக்கக்கூடாது, எந்த ஒரு அவசர நிலையில் இருக்கக்கூடாது. அதற்காக அமைதியாக பிரயோத்தியமாக அதற்கான நேரத்தையும் காலத்தையும் இடத்தையும் வகுத்து பூஜை அறையில் மெதுவாக நிதானமாக உச்சரிக்க வேண்டும். ஓம் சரவண பவா சா இம் என்று சேர்த்து கொண்டு உச்சரிங்கள். சம் சரவண பவா என்று ஆரம்பியுங்கள். தொடர்ச்சியாக சம் ரம் வம் நம் பம் மம். அதன் பிறகு நோய் நீங்குவதற்கு ஓம் அங் உங் வங் சிவாய நம, ஓம் அங் உங் வங் சிவாய நம, ஓம் அங் உங் வங் சிவாய நம. மெதுவாக சொல்ல வேண்டும். நான் காணொளிக்காக விரைவாக சொல்கிறேன். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு ஓம் அங் சிவாய நம ஓம், ஓம் அங் சிவாய நம ஓம், ஓம் அங் சிவாய நம ஓம். இது எந்த சித்தர் அருளினால் என்றால் அனைத்து சித்தர்களும் அருளியிருக்கிறார்கள். அகத்தியர் தன்னுடைய தவத்தின் மகிமையில் கூறியிருக்கிறார். போகர் தன்னுடைய தவத்தின் மகிமையில் கூறியிருக்கிறார். கருவூரார் என்ற ஒரு மாபெரும் சித்தர் இருக்கிறார். அவரும் தன்னுடைய தவத்தில் மகிமையில் கூறியிருக்கிறார். அகத்தியர் பரிபூரணம், திருமூலர் 3000, கருவூரார் மந்திரகாவியம், அகத்தியர் பூஜாவிதி, திருமூலர் பூஜாவிதி, கருவூரார் பூஜாவிதி என்று போகர் பூஜாவிதி, ஏகப்பட்ட நூல்கள் உண்டு. எளிமையாக வலிமையாக ரத்தன சுருக்கமாக மந்திரங்களை நான் தேடி கற்றுள்ளேன். அந்த அனுபவத்தின் காரணமாக இதை நான் பதிவிடுகிறேன். அனைவருக்கும் தெரிந்த மந்திரம் ஓம் சரவணபவா. சொல்லுகின்ற முறை இந்த முறை 16 முறை கட்டாயமாக ஜெபிக்க வேண்டும். 3 முறை சொன்னால் போதுமா? 11 முறை சொன்னால் போதுமா? 108 முறை தான் சொல்ல வேண்டுமா? அப்படியெல்லாம் கிடையாது. குறைந்தபட்சம் 16 முறை காலை மாலை பால் அருந்த வேண்டும் அல்லது நீர் பருக வேண்டும். வயிறு உஷ்ணமடையும், தலைபாரமாகும். ஆகவே தொடர்ந்து செய்யும் பொழுது இது நடக்கும். ஆகவே அதற்காக உடல் நலத்தை பேணி பாதுகாத்து கொண்டு கட்டாயமாக இதை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஆகவே உடல்நலம் அவசியம், மனநலம் அவசியம், சுற்றுச்சூழல் நலம் அவசியம், அமைதி அவசியம். டென்ஷன் இருக்கக்கூடாது. மகளிர்களுக்கும் சரி ஆடவர்களுக்கும் சரி டென்ஷன் இருக்கக்கூடாது. ஏனென்றால் டென்ஷனால் ஏறக்குறைய அறகுறையாக மந்திரத்தை ஜெபம் செய்வோம். பலன் கிடைக்கவில்லையே என்று வருத்தம் ஏற்படும். ஆகவே இதை தவிர்த்து மெதுவாகவும் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் சூழ்நிலை அமைத்து கொண்டு நேரங்காலத்தை அமைத்து கொண்டு அமைதியான இடத்தில், எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத அமைதியான இடத்தில் ஒரு தீபம் கூட ஏற்ற முடியவில்லை, படம் வைத்துக் கொள்ள முடியவில்லை, வேல் வைத்துக் கொள்ள எதுவுமே தேவையில்லை. ஒரு சமசீரான பருத்தி உடையை விரித்து கொண்டு எளிமையான ஆடையை, காற்றோட்டமான ஆடையை அமைந்து கொண்டு சமணக்கால் போட்டு, பத்மாசனம் கூட தேவையில்லை, சமணக்கால் போட்டு அமைதியாக கண்ணை மூடிக்கொண்டு புருவ மத்தியை இணைத்து கொண்டு நீங்கள் ஜெபம் செய்யலாம். புருவ மத்தியில் திரு முருகன் உருவத்தை ஜெபம் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை ஜெபம் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் வேல் இருப்பது போல் ஜெபம் செய்து கொள்ளுங்கள். அறுபடை வீடு முருகனுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அனைவருக்கும் சகல நலமும் பெற வேண்டும். மகளிர்கள் மாதவிலக்கு கோளாறு நிவர்த்தி ஆக வேண்டும். நல்ல முறையில் திருமணம் நடக்க வேண்டும். நல்ல முறையில் சிறப்பான குழந்தை பாக்கியம் கிடைத்து அறம் பொருள் இன்பம் வீடு பேறு அணைய வேண்டும் என்று எல்லாம் அல்ல சிவபெருமான், அகத்தியர் பெருமான், திருமூலர் பெருமான், என் அருமை முருகப்பெருமானை வணங்கி வேண்டி இந்த காணொலியை கண்ட நண்பர்களையும் அன்பர்களையும் வணங்கி வேண்டி வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். தொடர்ச்சியாக இந்த காணொலியை நான் பதிவிட்டு வருவேன். இந்த காணொலியை கண்டு பயனடையுங்கள். ஏனையர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து காணொலியில் பதிவிட்டு வருவேன். உங்களுடைய நேரத்தை பொன்னான நேரமாக இந்த காணொலியை பார்த்து பயனடையுங்கள். ஆகவே அடுத்த காணொலியில் உங்களுக்காக நல்ல பலன்களை சொல்ல நான் காத்திருந்து சில ஆய்வுகளை செய்து கொண்டு சாட்சியாக சொல்ல வருகிறேன். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது ஸ்ரீ அகத்தியர் அருள் ஜோதிடம் சித்தர் கலைகள் 64 காணொளி சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நன்றி, வணக்கம். உங்களுடைய மந்திரம், ஜெபம் எல்லாம் எண்ணங்கள், லட்சியங்கள், ஆசைகள், கனவுகள் அனைத்து சகல சௌபாக்கியம் கிடைக்க எல்லாமல்ல முருகப்பெருமான் அருள் புரிவாராக. நன்றி, வணக்கம்.